Welcome to K M C Roofing. நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய சைட்டு தருமபுரி மாவட்டம் கடத்தூர் அப்படிங்கிற ஊரில் வந்து பார்த்திங்கன்னா கேரளா டைப் ரூஃபிங் உள்ளே ஓடும் மேலே வந்து ஷீட்டும் போட்டு இருபத்தஞ்சி வருஷம் வாரண்டியில் பண்ணி கொடுத்துருக்கோம். அதை பற்றி நம்ம இன்றைக்கி வீடியோ பதிவில் பார்க்கலாம். நீங்கள் என்ன நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஃபேஸ்புக் இன்ஸ்டாகிராமில் பார்க்க பார்க்குறவங்க ஃபாலோ பண்ணாமல் இருந்தீங்கன்னா ஃபாலோ பண்ணிட்டு பாருங்கள். ஆக்சுவலாக இந்த கஸ்டமர் பார்த்தீங்கன்னா நம்மளை யூடியூப்பில் தான் பார்த்து காண்டாக்ட் பண்ணியிருந்தார். இவரும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை வருஷமாக நம்மளோட ஃபாலோவர் தான். கரெக்டான டைம் வரல அவருக்கு ரூஃபிங் போகிறதுக்கு. ஸோ இந்த டைமில் வந்துச்சு. ஆக்சுவலாக இந்த வீடியோ எடுக்கிறதே பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு ஏழு மாதம் கழிச்சு தான் எடுக்கிறோம். ஸோ அதுக்கு மூ அதுக்கப்புறம் ஏழு மாதத்துக்கு அப்புறம் என்ன அவுட்புட் இருக்குதோ அதுதான் நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறீங்க. ஸோ இந்த கஸ்டமர் பார்த்தீங்கன்னா இப்படி தான் பார்த்துட்டு கூப்பிட்டுருந்தாரு. மேலே நமக்கு வந்து ஒரு ரெஸ்டிங் பிளேஸ், ஒரு சிட் அவுட்டுக்காக எனக்கு இந்த ரூஃபிங் வந்து பண்ணி கொடுக்கணுங்க, வந்து பாருங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தார். அதுக்கப்புறம் நான் போய் பார்த்துட்டு இந்த மாதிரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். இதில் நீங்கள் நோட்டீஸ் பண்ணலாம், இந்த ரூஃபிங்கோட சென்ட்ரைட் பாருங்க ரொம்ப கம்மியாக இருக்குது. அதுக்கான காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் வாஸ்து வந்து ப்ராப்பராக ஃபாலோ பண்ணுற டீம், கரெக்டாக வாஸ்து முறைப்படி செய்வோம். இந்த டேங்கை விட அது ஹைட்டு போகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அதை கொஞ்சம் டவுன் பண்ணி தான் போட்டிருக்கோம். ஸோ அந்த வகையில் எல்லாமே ப்ராப்பராக செஞ்சுருக்கோம். கஸ்டமரும் ஹண்ட்ரட் பர்சன்ட் சாட்டிஸ்ஃபைடுங்க. பட்ஜெட் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு லட்ச ரூபா வந்துச்சுன்னு நினைக்கிறேன். ஏன்னா உள்ள ஓடு போட்டு பண்ணியிருக்கோம். ஏன்னா இது ஒரு சின்ன சின்ன சைட்டு தான், அதனால் வந்து இப்படி பண்ணியிருக்கோம். ஆனால் நீங்கள் வெளியூராக இருக்கிற இந்த வீடியோ பார்க்குற கஸ்டமர் வெளியூராக இருந்துச்சுன்னா மினிமம் அறுநூறு ஸ்கொயர் ஃபீட் இருந்தால் தான் நாங்கள் இந்த மாதிரி ரூஃபிங் வந்து உங்களுக்கு பண்ணி கொடுக்க முடியும். அதே வகையில் பார்த்தீங்கன்னா மேலே வந்து ஷீட்டு ஜெர்மன் இம்போர்ட்டட் இருபத்தஞ்சி வருஷம் வாரண்டியில் பண்ணியிருக்கோம். உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா கர்நாடகா கிளேட்டில் யூஸ் பண்ணியிருக்கோம். அடுத்து பைப் எல்லாமே அப்போலோ யூஸ் பண்ணியிருக்கோம். ஸ்க்ரூ ஸ்க்ரூ எல்லாமே கொரோசீல்டு ஸ்க்ரூ யூஸ் பண்ணியிருக்கிறோம். அந்த கட்டிங், அந்த ரிட்ஜி கட்டிங் எண்டு பகுதியில் எல்லாமே தார் ஷீட் யூஸ் பண்ணியிருக்கோம். அதனால் லீக்கேஜஸே உங்களுக்கு வராது. அப்புறம் அந்த டிசைன்ஸ் எல்லாம் பார்த்துக்கோங்க, மழை வெயில் புயல் அதெல்லாம் எதுவுமே ஆகாது, அப்படியே தான் இருக்கும். ஸோ உள்ளே இருக்கிற வியூ பாருங்கள், எவ்வளோ நீட்டான ஒர்க் பண்ணியிருக்கோம் அப்படின்னு. ஒரு வேலைக்கு முக்கியம் பொருளுன்னு நீங்களாம் நினைக்கிறீங்க வீடியோ பார்க்குறவங்க, அப்படிலாம் கிடையாது. ஒரு வேலைக்கு ஃபஸ்ட்டு முக்கியம் திறமை தான், ஆளுங்க தான் முக்கியம், ஃபினிஷிங் தான் முக்கியம். அதை நீங்கள் ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கணும். இப்போ எனக்கு கால் பண்ணுறாங்க சில கஸ்டமர்ஸ், கால் பண்ணிவிட்டு தஞ்சாவூர்லேருந்து பேசுகிறோம், இத்தனைக்கு இத்தனை சைஸு எவ்வளோ ஆகும் அப்படின்னு கேட்குறாங்க. நான் இத்தனை லட்சம் ஆகுன்னு சொல்கிறேன். சரிங்க டிஸ்கஸ் பண்ணிட்டு சொல்கிறேன்னு வச்சிட்றாங்க. மறுபடியும் அவங்களே ஒரு ரெண்டு வாரம் விட்டு கூப்பிட்றாங்க. இல்லைங்க இந்த மாதிரி லோக்கல் விட்டு போட்டோம், உங்கள்கிட்ட கேட்டோம், ரேட் அதிகமாக சொன்னீங்க, அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஆகிப்போச்சு. எந்த மாதிரி ஆகிப்போச்சுன்னா சரியாக வேலை செஞ்சு கொடுக்கல, இல்லை வரல, ஃபோன் எடுக்கலை, காசு வாங்கிட்டாங்க, அப்புறம் வரமாட்டேங்கிறாங்க, மெட்டீரியலுக்கு இது வந்து இப்போ செஞ்சு கொடுங்க, இதெல்லாம் நடக்குது. இதெல்லாம் ஏன் நடக்குது தெரியுங்களா? நீங்கள் சரியான ஆளுக்கிட்ட வேலை கொடுக்கறது இல்லை. எல்லாரையும் நான் குறை சொல்லைங்க, நல்ல ஃபேப்ரிகேட்டர் இருக்கிறாங்க. இப்போ நீங்கள் இந்த மிஸ்டேக் வர்றதுக்கான காரணம் நீங்கள் சரியான ஆள்கிட்ட வந்து கொடுத்து ரூஃபிங் போகிறதில்ல. அப்போ ப்ராப்ளம் எல்லாமே உங்கள்கிட்ட தான் இருக்குது. ஒரு வேலை செய்ய வர நீங்கள் வேலையை பார்க்கணுமா காஸ்ட்டை பார்க்கணுமா, அதை நீங்கள் ஃபஸ்ட்டு முடிவு பண்ணணும். காஸ்ட் வந்து ஓவர் காஸ்ட்டாக இருந்தால் நீங்கள் கம்பேரிசன் பண்ணிக்கலாம், தப்பு இல்லை. ஹியூஜ் டிஃப்ரென்ஸ், ஒரு லட்சம் ஒன்றரை லட்சம் டிஃப்ரெண்ட் இருக்குது அப்படிங்கிறப்ப இவங்க என்ன குவாலிட்டியில் பண்ணுறாங்க, அதாவது எங்களை K M C roofing என்ன குவாலிட்டியில் பண்ணுறாங்க, ஏன் அந்த மாதிரி ரேட் அதிகமாக சொல்கிறாங்க, அவங்க வேலைலாம் நல்லா தானே இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் கம்பேர் பண்ணி பார்க்கணும். அப்படி பார்த்த கஸ்டமர் தான் இவரும். இப்போ இவரும் தான் நிறைய இடத்துல கொட்டேஷன் வாங்கினார். ஆனால் வேலை எனக்கு தானே கொடுத்தாரு, கம்மி ரேட்டு கொடுத்துட்டு கொடுத்துட்டு போயிருக்கலாமே.
ஏன்னா ஏன் பண்ணல? காரணம், இந்த மாதிரி பிரச்சனைலாம் இருக்குதுன்னு நான் வீடியோலையும் சொல்லியிருக்கிறேன், அவங்களுக்கும் தெரியும் இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் வரும் அப்படின்ட்டு. அதனால தான் இந்த கஸ்டமர் எனக்கு வேலை கொடுத்தாரு. நான் நீட்டாக செஞ்சு முடிச்சு கொடுத்துருக்குறேன். வேலை முடிச்சோன்னே கேட்டேங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் சாட்டிஸ்ஃபைடாக திருப்தியாக இருக்குதாண்ணா போயிட்டு வரலாமான்னு கேட்டேன். சாட்டிஸ்ஃபைடுன்னு சொன்னார். அவ்வளோதான், வேறு என்ன வேணும்? ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா காசு பத்து ரூபா சேர்ந்து போனாலும் பரவாயில்ல, எனக்கு வேலை நீட்டாக இருக்கணும், குவாலிட்டியாக இருக்கணுங்க, பக்காவாக இருக்கணும் அப்படிங்கிற கஸ்டமர் கண்டிப்பாக என்னை கூப்பிடுங்க. தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் சரி, மினிமம் அறுநூறு ஸ்கொயர் ஃபீட் இருந்தால் போதும், உங்கள் இடத்துக்கே நான் வந்து இந்த ரூஃபிங் அமைச்சு கொடுத்துறோம். நன்றி, வணக்கம்.